எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்தித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இருக்கிற இடத்தில் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது ரெண்டு சாமுவேல் பத்தொன்பது பதினேழு சொல்லுகிறது, யோர்தானை வேகமாய் கடந்து போனார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. யோர்தானை எப்படி கடந்தார்களாம்? வேகமாய் கடந்தார்கள். யோர்தான் என்று சொன்னால் மரணம், பிரச்சனை, போராட்டம், நிந்தை, நெருக்கம் என்று பல அர்த்தங்கள் உண்டு. அறுப்பு காலம் முழுவதும் இந்த யோர்தான் கரை புரண்டு ஓடுகிற ஒரு யோர்தான். இந்த யோர்தான் பயங்கர ஆக்ரோஷமாய் பயங்கர வேகமாய் ஓடக்கூடிய ஒரு நதியாய் இருந்தாலும் கர்த்தர் அதை உங்களை எப்படி கடக்கச் செய்வாராம்? எளிதாய் வேகமாய் கடந்து போக கர்த்தர் உங்களுக்கு கிருபை தர போதுமானவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், ஒருவேளை உங்களுக்கு இருக்கிற கடன் பாரம் ஒரு யோர்தானை போல இருக்கலாம், பலவீனம் ஒரு யோர்தானை போல இருக்கலாம், ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிற சில கஷ்டமான சூழ்நிலைகள் ஒரு யோர்தானை போல இருக்கலாம், பிள்ளைகளின் பிரச்சனை ஒரு யோர்தானை போல இருக்கலாம், வீடு கட்டி கட்டாமல் நின்று கொண்டிருப்பது ஏதோ ஒரு யோர்தானை போல ஒரு தடையாக இருக்கலாம். அதை நீங்கள் ஈஸியாய் வேகமாய் கடந்து போவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களால் முடியாது, எப்படி இந்த கடனிலிருந்து நான் வெளியே வருவேன், எப்படி நான் எப்படி என்னை காப்பாற்றிக் கொள்ளுவேன், எப்படி நான் மேலே வருவேன் என்று சொல்லி பல யோசனைகள் உங்களுக்கு யோசிக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் யோர்தானை வேகமாய் கடந்து போக அவர் பலனையும் சத்துவத்தையும் பெருகச் செய்வார். ஒருவேளை இந்த சத்தங்கள் எல்லாம் உங்களை பயமுறுத்தலாம், சூழ்நிலைகள் எல்லாம் உங்களை நடுங்க வைக்கலாம், சூழ்நிலைகள் பல கேள்விகளை உங்கள் இருதயத்தில் கேட்கலாம். ஆனாலும் நீங்கள் சீக்கிரமாய் வேகமாய் கடந்து போவீர்கள். நீங்கள் வேகமாய் யோர்தானை கடக்க வேண்டுமே ஆனால் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன, நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. பிலிப்பியர் நான்கு பதிமூணு சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. உங்களுடைய பலத்தை கொண்டு யோர்தானை கடக்க முடியாது. உங்களுடைய ஞானத்தை கொண்டு சில பிரச்சனையை ஜெயிக்க முடியாது. உங்களுடைய அறிவை வைத்து சில போராட்டங்களிலிருந்து விடுதலையாக முடியாது. ஆனால் உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நீங்கள் எல்லாவற்றையும் செய்வீர்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. எல்லாவற்றையும் செய்வீர்கள். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய கிருபைகளை கர்த்தர் கொடுப்பார். நீங்கள் எழுந்திருக்கக்கூடிய கிருபைகளை கர்த்தர் கொடுப்பார். உங்களால் முடியாத காரியங்களை முடிய வைக்க கர்த்தர் கிருபை கொடுப்பார். உங்களை சுற்றி இருக்கிற கண்கள் எல்லாம் ஆச்சரியமாய் பார்க்கும், எப்படி இவங்க மேலே வந்தாங்க, எப்படி இதை கடந்து வந்தாங்க, ஐயோ இந்த பிரச்சனையில இவங்க விடுதலை ஆகவே முடியாது நாங்கள் யோசித்தோம், எப்படி இவங்க வெளியே வந்தாங்க என்று சொல்லி மனித கண்களுக்கெல்லாம் உங்களை ஆச்சரியமாய் சாட்சியாய் கர்த்தர் நிறுத்துவார். காரணம் என்ன? எல்லா போராட்டத்தையும் ஜெயித்து நிற்கிற உங்களை கர்த்தர் கைவிடாதிருப்பார், பலப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். எந்த மனுஷனை மேன்மைப்படுத்த உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது சுவாமி. அதே போல இன்றைக்கு கர்த்தாவை யோர்தானை எளிதாய் ஈஸியாய் கடந்து போக கர்த்தர் கிருபை தாங்க. தடைகளெல்லாம் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.
எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.